வணக்கம்.
வணக்கம்.
இது மக்களுக்கு முதலிடம் வழங்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான செய்திகள்.
நான் அனிஸ்டா விமல்ராஜ்.
நான் ஜெஃப்ரி ஜெபதார்ஷன்.
விரிவான செய்திகளுக்கு முன்னதாக இன்றைய தலைப்புச் செய்திகள்.
News First headlines.
பிரதான அனுசரணை.
உங்களோடு நாம் செலான் வங்கி, அன்புடன் அரவணைக்கும் வங்கி.
இளைஞர்களின் கனவுகளுக்கு வருடாந்த வட்டி 7 வீதத்திலிருந்து லோன் வசதி BOCU இலங்கை வங்கியிடமிருந்து.
இருதரப்பு கடன் மறுசீரமைப்பு தொடர்பில் இறுதி இணக்கப்பாடு. சீனாவும் பச்சை சமிஞ்சை. ஜனாதிபதி நாட்டு மக்களுக்கு விசேட உரை. சட்டமா அதிபர் தொடர்பில் தீர்மானிக்க அரசியலமைப்பு பேரவை மீண்டும் கூடியது. இந்திய மீனவர்களை கைது செய்ய சென்றபோது உயிரிழந்த கடற்படை வீரரின் மரணத்தை கொலை என கருதி விசாரணை. கடற்படை தளபதி அறிவிப்பு. மாங்குளம் விபத்தில் மூவர் உயிரிழப்பு. உறுதி வழங்கிய சம்பள அதிகரிப்பை கோரி கொழும்பில் ஆர்ப்பாட்டம் செய்த ஆசிரியர்களை கலைக்க நீர்த்தாரை மற்றும் கண்ணீர் புகை பிரயோகம். பொருளாதார சட்டத்துக்கு எதிராக கென்யாவில் மக்கள் போராட்டம். பாராளுமன்றத்துக்கும் நுழைந்தனர்.
News First headlines.
பிரதான அனுசரணை.
உங்களோடு நாம் செலான் வங்கி, அன்புடன் அரவணைக்கும் வங்கி.
இளைஞர்களின் கனவுகளுக்கு வருடாந்த வட்டி 7 வீதத்திலிருந்து லோன் வசதி BOCU இலங்கை வங்கியிடமிருந்து.
இனி விரிவான செய்திகள். சட்டமுன்னர் ஜனாதிபதி நாட்டு மக்களுக்கு விசேட உரை நிகழ்த்தினார். அது தொடர்பான தகவல்களை தொடரும் எமது பிரதான செய்திகளில் எதிர்பாருங்கள். இன்னும் சில உள்நாட்டுச் செய்திகளுக்கு எங்களுடைய அவதானத்தை செலுத்துவோம். 5.8 பில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான இருதரப்பு கடன் மறுசீரமைப்பு தொடர்பான இறுதி இணக்கப்பாடு பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் எட்டப்பட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு இன்று அறிவித்துள்ளது. உத்தியோகபூர்வ இருதரப்பு கடன் வழங்குநர்களுடன் இந்த இணக்கப்பாடு ஏற்படுத்திக் கொள்ளப்பட்டது.
இன்று ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட கடன் மறுசீரமைப்பு இணக்கப்பாடு தொடர்பில் தற்போது பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் இருக்கும் நிதி ராஜாங்க அமைச்சர் ஷெஹான் சேமசிங்க தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருந்தார். மேற்கோள் ஆரம்பம்.
இலங்கைக்கும் உத்தியோகபூர்வ கடன் வழங்குநர்களின் குழுவுக்கும் இடையில் கடன் மறுசீரமைப்பு தொடர்பில் இறுதி இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது என்பதனை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். கடன் மறுசீரமைப்பை ஏற்படுத்திக் கொள்வதற்காக ஒத்துழைப்பு வழங்கிய உத்தியோகபூர்வ கடன் வழங்குநர்களின் இணை தலைமைத்துவத்தை வகிக்கும் பிரான்ஸ், இந்தியா, ஜப்பான் மற்றும் சீனாவின் ஏற்றுமதி இறக்குமதி வங்கிக்கும் அவர்களின் உறுதியான ஒத்துழைப்புக்கும் இலங்கை சார்பில் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மேற்கோள்.
இதனிடையே இலங்கைக்கும் சீனாவின் ஏற்றுமதி இறக்குமதி வங்கி எனப்படும் எக்ஸிம் வங்கிக்கும் இடையே கடன் மறுசீரமைப்பு ஒப்பந்தம் தொடர்பிலான இறுதி இணக்கப்பாடு எட்டப்பட்டதாக நிதி ராஜாங்க அமைச்சர் இன்று பிற்பகல் அறிவித்தார். சீனாவின் பிரதி நிதி அமைச்சர் லியாவோ மின் உடனான சந்திப்பின் போது இந்த இணக்கப்பாடு எட்டப்பட்டதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ஷெஹான் சேமசிங்க தெரிவித்தார். இதேவேளை கடன் மறுசீரமைப்பு தொடர்பில் சீனாவின் எக்ஸிம் வங்கியுடன் இன்று பீஜிங்கில் இலங்கை இறுதி உடன்படிக்கையினை செய்து கொண்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது. சீனாவில் உள்ள இலங்கை தூதரகத்தில் இந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டதுடன் பின்னர் இலங்கையில் உள்ள சீன தூதரகத்தில் ஒப்பந்தம் பரிமாறிக்கொள்ளப்பட்டது. 4.2 பில்லியன் அமெரிக்க டாலர் கடன் மறுசீரமைப்பிற்காக இந்த உடன்பாடு எட்டப்பட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
ஜனாதிபதி இன்றைய தினம் நாட்டு மக்களுக்கு விசேட உரை நிகழ்த்தினார். அது தொடர்பான சாராம்சத்தை உங்களுக்கு தற்போது நாங்கள் தருகிறோம். இலங்கையின் உத்தியோகபூர்வ இருதரப்பு கடன் வழங்குநர்களுடனும் சீனாவின் எக்ஸிம் வங்கியுடனும் இன்று கடன் மறுசீரமைப்பு தொடர்பில் இறுதி இணக்கப்பாடு ஏற்படுத்திக் கொள்ளப்பட்டதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அறிவித்துள்ளார். இன்றிரவு 8 மணிக்கு விசேட உரையாற்றிய ஜனாதிபதி கடன் மறுசீரமைப்பு வெற்றிகரமாக நிறைவு செய்யப்பட்டுள்ளதாகவும் இது நாட்டை நேசிக்கும் மக்களுக்கு ஒரு நற்செய்தி எனவும் ஜனாதிபதி கூறினார். 2022ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் கடன் செலுத்த முடியாது என இலங்கை அறிவித்ததால் சர்வதேச நாடுகள் இலங்கையுடன் கொடுக்கல் வாங்கல்களை நிறுத்திக் கொண்டதாக ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். இருதரப்பு கடன் வழங்குநர்கள் கடன் மறுசீரமைப்புக்கு இணக்கம் தெரிவித்தமை சர்வதேசத்திடமிருந்து கிடைத்த ஒரு அங்கீகாரம் எனவும் ஜனாதிபதி தனது உரையில் குறிப்பிட்டார். கடன் செலுத்த முடியாத வங்குரோத்து நாடு என முத்திரை குத்தப்பட்டிருந்த நாடு தற்போது அதிலிருந்து மீண்டுள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அண்மைய வரலாற்றில் உலகில் எந்த ஒரு நாடும் இவ்வாறான முன்னேற்றத்தை அடையவில்லை எனவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். இந்த பயணத்தை தொடர்ந்தால் 2048ஆம் ஆண்டு அபிவிருத்தி அடைந்த நாடாக மாற முடியும் என்பது உறுதியாகியுள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்தார். 6 காலாண்டுகளாக சுருங்கிய நாட்டின் பொருளாதாரத்தில் தற்போது வெளிநாட்டு கையிருப்பு 5500 மில்லியன் டாலர் வரை அதிகரித்துள்ளது. ரூபா வலுவடைந்துள்ளதுடன் வங்கி வட்டி வீதம் குறைவடைந்துள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்தார். மீண்டும் சர்வதேச அங்கீகாரம் கிடைத்துள்ள நிலையில் அதன் பூரண பயனை பெற்றுக்கொள்ள வேண்டும் என ஜனாதிபதி வலியுறுத்தினார். இதனை சாதகமாக பயன்படுத்திக் கொண்டால் மீண்டும் சர்வதேச நாணய நிதியத்தை நாட வேண்டிய தேவை ஏற்படாது எனவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கூறினார். தாம் அன்று உறுதியளித்ததை போன்று இலங்கை தாயின் கையில் இருந்த குழந்தையை தொங்கு பாலத்தினூடாக பாதுகாப்பாக கொண்டு வந்துள்ளதாக ஜனாதிபதி தனது உரையில் தெரிவித்தார்.
இதோ ஓர் நற்செய்தி.
மனங்களில் கனவை வரச் சொல்லி.
கெக்குலு சிறந்த ஆயுர்வேத மருந்து, அதிசிறந்த மனங்களுடன் குழந்தைகளின் பாதுகாப்பிற்காக.
இதோ ஓர் நற்செய்தி.
ஜூன் 28 மற்றும் 29ஆம் திகதிகளில் மட்டக்களப்பு இந்து கல்லூரி விளையாட்டரங்கில் நடைபெறும்.
உயர்தரம் எழுதிய மாணவர்களுக்கு உயரிய கற்கை நெறிகளை வழங்கும் மெட்ரோபாலிட்டன் காலேஜ். அழையுங்கள் 0777 59 29 66.
ஜூன் 28 மற்றும் 29ஆம் திகதிகளில் மட்டக்களப்பு இந்து கல்லூரி விளையாட்டரங்கில் நடைபெறும்.
கட்டளையா மச்சான்.
இதோ ஓர் நற்செய்தி.
பிரதான அனுசரணை.
கட்டளையா மச்சான்.
சட்டமா அதிபர் தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக அரசியலமைப்பு பேரவை இன்று மாலை 6 மணிக்கு கூடியது. சபாநாயகரின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் அரசியலமைப்பு பேரவையின் கூட்டம் நடைபெறுகின்றது. சட்டமா அதிபரின் நியமனம் தொடர்பில் ஏற்பட்டுள்ள நிலைமை தொடர்பில் அரசியலமைப்பு பேரவையின் இன்றைய கூட்டத்தின் போது கலந்துரையாடப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டிருந்தது.
ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதியை அறிவிப்பதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அதிகாரம் கிடைக்கும் தினத்துக்கு
இன்னும் இருப்பது 21 நாட்கள்.
பிரதான அனுசரணை.
கட்டளையா மச்சான்.
ஜூன் 28 மற்றும் 29ஆம் திகதிகளில் மட்டக்களப்பு இந்து கல்லூரி விளையாட்டரங்கில் நடைபெறும்.
அறிமுகமாகிறது டயலாக் ஸ்மார்ட் போன் பிளான். இன்று 40% செலுத்தி டயலாகிடமிருந்து அதிநவீன ஸ்மார்ட் போன் ஒன்றை வீட்டுக்கு எடுத்துச் செல்லுங்கள். மிகுதியை சிறிது சிறிதாக செலுத்தலாம்.
ஜூன் 28 மற்றும் 29ஆம் திகதிகளில் மட்டக்களப்பு இந்து கல்லூரி விளையாட்டரங்கில் நடைபெறும்.
இவ்வாழ்வினிலே நீங்கள் அடியெடுக்கும் வெற்றி படிகளிலே நாம் உடன் இருப்போம்.
அன்றை போலவே என்றும் உங்கள் முன்னேற்றத்தின் ஒவ்வொரு படியிலும் மனப்பூர்வமாக உங்களோடு நாம் செலான் வங்கி, அன்புடன் அரவணைக்கும் வங்கி.
ஜூன் 28 மற்றும் 29ஆம் திகதிகளில் மட்டக்களப்பு இந்து கல்லூரி விளையாட்டரங்கில் நடைபெறும்.
அம்மாவுக்கு மட்டுமல்ல, நின்று கொண்டு வேலை செய்யும் எனக்கும் மூட்டு வலி ஏற்படுகிறது.
எங்களுடைய பாரம்பரிய அறிவை பயன்படுத்தி கொழும்பு பல்கலைக்கழகமானது மூட்டு வலிக்கு விஞ்ஞான ரீதியான தீர்வினை கண்டுபிடித்தது. கொழும்பு பல்கலைக்கழகத்தின் இக்கண்டுபிடிப்பினை இக்களத்திற்கேற்ப மேலும் மெருகூட்டப்பட்டு எம்மால் அறிமுகப்படுத்தப்பட்ட தீர்வு தான் ஆர்த்தோஷீல்ட். மூட்டு வலிக்கு விரைவான மற்றும் நீடித்த நிவாரணத்தையும் தருகின்றது. ஆர்த்தோஷீல்ட் மூட்டு வலிக்கான கொழும்பு பல்கலைக்கழகத்தின் விஞ்ஞான ரீதியான தீர்வு. ஆர்த்தோஷீல்டு மனமும் இல்லை, உடையில் படுவதும் இல்லை.
ஜூன் 28 மற்றும் 29ஆம் திகதிகளில் மட்டக்களப்பு இந்து கல்லூரி விளையாட்டரங்கில் நடைபெறும்.
சத்தான மற்றும் சுகாதார பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்ட மரக்கறி மற்றும் பழ வகைகளுக்கு கப் சான்றிதழ் இருக்கின்றதா என பாருங்கள்.
தம்பி கட்ட மாட்டீங்களா?
பிரதான அனுசரணை.
Clinically proven by Siddhalepa Ayurveda Hospital.
News ஃபர்ஸ்டின் பிரதான செய்திகள் தொடர்கிறது. இந்திய மீன்பிடி படகு மோதி கடற்படை வீரர் உயிரிழந்த சம்பவத்தை கொலை என்ற ரீதியில் விசாரணை செய்து வருவதாக கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் பிரியந்த பெரேரா தெரிவித்துள்ளார். இந்த படகில் பயணித்த 10 மீனவர்களையும் எதிர்வரும் 8ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு மல்லாகம் நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
මෙවැනි දේවල් සිද්ධ වෙන්න අවශ්‍යතාවයක් නැහැ. ඇත්තටම ඉන්දියානු ධීවර කාර්මිකයන්
இதுபோன்ற சம்பவங்கள் நடக்க வேண்டிய அவசியம் இல்லை. உண்மையில் இந்திய மீனவர்கள் இலங்கை கடற்பரப்பிற்குள் வர வேண்டிய அவசியம் இல்லை. இது நீண்ட காலமாக நடைபெறுகின்றது. தாம் சட்டவிரோதமான செயற்பாடில் ஈடுபடுகின்றோம் என்பதை அவர்கள் அறிந்திருக்க வேண்டும். நாம் அவர்களை கைது செய்ய முயலும் போது இந்த நாட்டின் கடற்படை மற்றும் கரையோர பாதுகாப்பு திணைக்களம் சட்ட ரீதியிலான கைது நடவடிக்கையில் ஈடுபடுகின்றனர். அவர்களை கைது செய்வதை மிரட்டலுக்குரிய விடயமாக கருதக்கூடாது. கைது செய்வதற்காக சென்ற நிலையில் தற்போது அது கொலையாக மாறியுள்ளது. அவர்கள் அச்சுறுத்தும் வகையில் கப்பலை செலுத்தியமையினால் கடற்படையின் சிரேஷ்ட வீரர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். எனவே இந்த 10 பேரையும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியுள்ளோம். இந்த சந்தர்ப்பத்தில் குற்றவியல் சட்டத்தின் பிரகாரம் கொலை சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் என்ற ரீதியில் போலீசார் அவர்களை கைது செய்து அதற்கான செயற்பாடுகளில் ஈடுபட்டுள்ளனர்.
ඔවුන් අත්අඩංගුවට අරගෙන පොලිසිය.
இதேவேளை உயிரிழந்த கடற்படை வீரர் பிரியந்த ரத்நாயக்கவின் சடலம் இன்று பிற்பகல் அவரது இல்லத்திற்கு கொண்டு வரப்பட்டது. கடற்படையின் விசேட படகுகள் அணியின் உறுப்பினராக கடமையாற்றி வந்த 41 வயதான பிரியந்த ரத்நாயக்க என்பவரை உயிரிழந்துள்ளார். இதேவேளை ராமேஸ்வரம் மீன்பிடி வளத்துறையினர் இன்று ராமேஸ்வரம் மீனவர்களுக்கு இன்று விசேட அறிவித்தல் விடுத்திருந்தனர்.
மீனவர்களுக்கு ஒரு அறிவிப்பு. மீன்பிடிக்க கடலுக்கு செல்லும் மீனவர்கள் கட்டாயம் இந்திய எல்லையை தாண்டி மீன் பிடிக்க வேண்டாம் என கேட்டுக்கொள்கிறோம். லைஃப் ஜாக்கெட், லைஃப் போயா ஆகியவற்றை கட்டாயம் எடுத்துச் செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மீனவர்கள் தங்களது அடையாள அட்டையை கட்டாயம் வைத்திருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்படிக்கு மீன்வளத்துறை, ராமேஸ்வரம்.
இதேவேளை யாழ்ப்பாணத்தில் இருவேறு பகுதிகளில் இடம்பெற்ற ஊடக சந்திப்புகளின் போது கடற்றொழிலாளர்களின் பாதுகாப்பு தொடர்பில் கேள்வி எழுப்பப்பட்டது.
இந்த பொருளாதார நெருக்கடி, பொருளாதார சீரழிவு வருவதற்கு இரண்டாவது முக்கிய காரணியாக இருப்பது இந்த இலங்கை இந்திய மீனவர்கள் பிரச்சனையையும் எமது கடல் வளங்களை அவர்கள் வாரி செல்வதும் கடல் எங்களுடைய வாழ்வாதாரத்தை சூறையாடி செல்வதுமே இதற்கு காரணமாக அமைகின்றது. எமது ஒரு இறைமையுள்ள அரசாங்கத்துடைய கடற்படைக்கே இப்படியான ஒரு துன்பவியல் சம்பவம் ஏற்பட்டிருக்கும் பொழுது சாதாரணமான மீன்பிடிக்க செல்லும் சாதாரண மக்களுக்கு எவ்வளவு பெரிய ஆபத்துகள் ஏற்படும் என்பதை இந்த அரசாங்கம் கருத்தில் கொள்ள வேண்டும். இந்த இப்படியான பேர் அவலங்கள் ஏற்படுவதை என்ன செய்வது என்பதையும் இந்த அரசாங்கம் கருத்தில் கொள்ள வேண்டும். இந்திய இழுவைப்படகு உரிமையாளர்கள் நேவியை தாக்கும் அளவுக்கு வருகிறார்கள் என்றால் சாதாரண மீனவனுடைய நிலை எப்படி இருக்கும் என்பதையும் சிந்திக்க வேண்டும்.
Shakti Provincial First.
பிரதான அனுசரணை.
Clinically proven by Siddhalepa Ayurveda Hospital.
சம்பள முரண்பாடு உள்ளிட்ட சில பிரச்சினைகளுக்கு தீர்வு கோரி சுகையின விடுமுறையை பதிவு செய்த ஆசிரிய அதிபர் தொழிற்சங்கங்களின் பிரதிநிதிகள் இன்று பகல் கொழும்பு கோட்டை ரயில் நிலையத்துக்கு முன்பாக ஆரம்பித்த எதிர்ப்பு நடவடிக்கையை கலைப்பதற்கு போலீசார் நீர்த்தாரை மற்றும் கண்ணீர் புகை பிரயோகம் மேற்கொண்டனர்.
சம்பள முரண்பாட்டிற்கு தீர்வாக வழங்கப்பட்ட சம்பள அதிகரிப்பின் எஞ்சிய 2/3 பகுதியை வழங்குவது உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து சுகையின விடுமுறையை பதிவு செய்த ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்க கூட்டமைப்பு இன்று கொழும்பில் கூடியது. இந்த எதிர்ப்பு நடவடிக்கை தொடர்பில் நீதிமன்றம் உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளதாக கோட்டை ரயில் நிலையம் அருகே கூடிய ஆசிரியருக்கு போலீசார் அறிவித்தனர். ரயில் நிலையம் அருகே எதிர்ப்பில் ஈடுபட்டவர்கள் தமது கோரிக்கைகளுக்கு தீர்வு கோரி நிதி அமைச்சை நோக்கி பேரணியை முன்னெடுக்க முயன்றனர். போலீசார் மற்றும் பாதுகாப்பு தரப்பினரின் தடைகளை பொருட்படுத்தாது நிதி அமைச்சை நோக்கி பயணிக்க முயன்ற ஆசிரியர் அதிபர் கூட்டமைப்பின் 10 பிரதிநிதிகளுக்கு நிதி அமைச்சுடன் கலந்துரையாடுவதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டது. கலந்துரையாடலுக்கு வருகை தந்த அதிகாரி தொடர்பில் திருப்தி அடையாது அதிபர் ஆசிரியர் சங்க பிரதிநிதிகள் பேரணியை தொடர முயற்சித்ததுடன் அதனை தடுப்பதற்கு லோட்டஸ் வீதியில் போலீசார் நீர்த்தாரை மற்றும் கண்ணீர் புகை பிரயோகம் மேற்கொண்டனர்.
மாங்குளத்தில் நேற்றிரவு இடம்பெற்ற வாகன விபத்தில் மூவர் உயிரிழந்ததுடன் மேலும் இருவர் காயமடைந்துள்ளனர்.
யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பஸ் A9 வீதியின் பனிக்கன்குளம் பகுதியில் நேற்றிரவு இயந்திர கோளாறுக்குள்ளாகியுள்ளது. நிறுத்தப்பட்ட பஸ்ஸின் பின்புறமாக பழுது பார்க்கும் நடவடிக்கையில் சாரதியும் சில பயணிகளும் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். இதன்போது அதே திசையில் பயணித்த லாரியொன்று பஸ்ஸின் பின்புறம் மோதி விபத்து இடம்பெற்றுள்ளது.
விபத்தில் பலத்த காயமடைந்தவர்களில் பஸ்ஸின் சாரதியும் மேலும் இரு பயணிகளும் மாங்குளம் ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளனர். பஸ்ஸின் சாரதி யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த 39 வயதானவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் பயணிகள் இருவரின் தகவல்கள் இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை. பஸ்ஸின் நடத்துனரும் மற்றும் ஒருவரும் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் தெரிவித்தனர். சடலங்கள் முல்லைத்தீவு மாவட்ட பொது வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் மாங்குளம் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
இத்துடன் இரவு 8 மணி நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.
மீண்டும் சந்திப்போம் இரவு 10 மணி பிரதான செய்திகளில்.
வணக்கம்.
வணக்கம்.